ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். மரணமில்லா மருந்தை கிட்டத்தட்ட கண்டுபிடித்துவிட்ட உலக பணக்காரர்கள். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது, என்ன தெரியுமா? இந்த டாபிக் படிக்கும்போதே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். கடைசி வரைக்கும் மரணத்தை யாராலும் வெல்ல முடியாது. இது இப்படி சப்போஸ் அப்படி ஒரு சில ரிசர்ச்லாம் சொல்லிவிட்டு காயக்கல்பம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்று கண்டுபிடிச்சி அது பணக்காரர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்றது தான் காலகாலமாக நம்பப்பட்டிருக்கிற உண்மை. சரி, இந்த மரணமில்லா மருந்தை கிட்டத்தட்ட கண்டுபிடிச்ச நிலையில் யாருக்கு எப்போ கிடச்சிருக்கு, எங்கே இருக்குது, அதை பற்றின சில சுவாரஸ்யமான ஆர்டிக்கல் தான் இன்டர்நெட்டில் உலாவிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு சில இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உலகம் தோன்றிய காலம் முதலே பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையில் மிகப்பெரிய இடைவெளி இருந்திருக்கிறது. இந்த இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா தற்போது அந்த இடைவெளி மேலும் அதிகரித்து வருதுன்னே சொல்லலாம். மக்களிடையே பொதுவாக இருக்கும் ஒரு நம்பிக்கை பணத்தால் எதையும் வாங்கிவிடலாம் என்பதுதான். ஆனால் பணத்தால் அனைத்தையும் வாங்கிவிட முடியுமா என்றால் நிச்சயம் இல்லை என்று தான் கூற வேண்டும். ஒருவேளை அப்படி வாங்க வேண்டும் என்று முயன்றால் உலகில் எந்த ஒரு செல்வந்தருக்கும் மரணத்தை சந்திக்க மாட்டார்கள். தங்கள் வாழ்நாள் முழுவதும் செலவழித்தால் கூட செலவழிக்க முடியாத அளவிற்கு பணத்தை உலகில் பலர் வச்சிருக்கிறாங்க. பல நூற்றாண்டுகளாகவே செல்வந்தர்களுக்கிடையே மரணத்தை வெல்ல வேண்டும் என்ற கனவும் இருந்து வருகிறது. தற்பொழுது இந்த கனவு நனவாகுவதற்கு நம்ப முடியாத அளவிற்கு கை கெட்டும் தூரத்தில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவின் பிரபல இதழில் வெளிவந்துள்ள அறிக்கையின்படி உலகின் சில செல்வந்தர்கள் மனித ஆயுளை நீட்டிக்கும் தொழில்நுட்பங்களை மற்றும் மருந்துகளையும் பணத்தை கணக்கின்றி செலவிடுகிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தொழில்நுட்பம் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமா அல்லது சமூகத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அமேசான் நிறுவனத்தின் முயற்சி, அதாவது சமீபத்தில் வெளியான இந்த அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா உலக கோடீஸ்வரர்கள் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும் தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்வதாக சொல்கிறாங்க. அமேசான் தலைமை நிர்வாகியான அதிகாரி ஜெஃப் பெசோஸ் அவர்கள் தனது ஆல்டோஸ் லேப்ஸ் நிறுவனத்தில் $3 பில்லியன் முதலீடு செய்திருக்கிறாங்க. இது தற்பொழுது உலகின் மிகப்பெரிய பயோடெக் நிறுவனமாக இருக்கிறது. சரி, ஆல்டோஸ் லேப்ஸில் என்னப்பா பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உயிரணுக்களை புத்துயிர் பெறக்கூடிய உயிர்களாக மாற்றக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தில் வந்து கவனம் செலுத்திட்டு வரதாகவும், மனித உடலில் ட்ரில்லியன் கணக்கான உயிரணுக்களானது என்பதும், மனித உயிரணுக்களை புத்துயிர் பெற வைப்பதில் இந்த நிறுவனம் வெற்றி பெற்றால் அது நிச்சயம் மனித ஆயுளை நீட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆல்டோஸ் லேபில் இந்த ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, இதுக்கான ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறாங்க. சரி, வேறு நிறுவனம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா பேபால் நிறுவனத்தின் இணை நிறுவர் பீட்டர் தையல் அண்டு மெத்திஸ்லாஃப் ஃபவுண்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு பணத்தை வந்து முதலீடு செஞ்சுருக்கிறாங்க. இந்த அறக்கட்டளை சமீபத்தியமான தொழில்நுட்பங்களை மூலமாக கொண்டு ஒரு நோய்கள்லாம் தீர்ப்பதிலையும் தடுப்பதிலும் வந்து ஆயுளை நீட்டிப்பதிலும் ஆய்வுகளை நடத்திட்டு வர்றதுன்னே சொல்லலாம். சரி, வேறு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ChatGPT நிறுவனனுடைய சாம் ஆல்ட்மேன் ரெட்ரோ பயோ சயின்ஸினுடைய $180 பில்லியன் அமெரிக்க டாலரில் வந்து முதலீடு செஞ்சுருக்காங்க. சரி, அதன் சமீபத்திய ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்பம் மூலம் மனித ஆயுளை 10 ஆண்டுகள் நீட்டிக்க முடியும் என்று அந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட மக்கள் வந்து அதுக்கான ரிசர்ச் வந்து ரொம்ப சீக்ரெட்டாகவும் அதே போல் வந்து ஒரு லிமிட்டேஷனோட இப்போ ஒரு 10 வருஷத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதையே வந்து அவங்க பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. தொழில்நுட்பத்தினால் மரணத்தை வெல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குது. உயிரியல் மறு உருவாக்கம், உயிரணுக்களை உற்பத்தியில் மற்றும் அவற்றின் இளமையை பராமரிப்பது குறித்து உலகம் முழுவதும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உலகின் பல நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் மனித ஆயுளை நீட்டிக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு தான் வராங்க. ஆனால் சமீபத்தில் லண்டன் இம்பீரியல் கல்லூரி மற்றும் சிங்கப்பூரின் டியூக் NUS மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வகத்தில் பார்த்திங்கன்னா எலிகளின் ஆயுட்காலத்தை 25% அதிகரிக்கும் மருந்தை உருவாக்குறதுல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மனிதர்களின் ஆயுட்காலத்தையும் அதிகரிக்கும் முயற்சியில் முக்கியமாய் மைல்கல்லாக பார்க்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எலியோட லைஃப் டைமே வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 25% வந்து சக்ஸஸ் ரேட்டையும் காமிச்சிருக்காங்க. சரி, வேறு என்னன்னு பார்க்கலாம். ஆடம்பர ஜாம்பிகளின் உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரணமில்லா வாழ்க்கைக்கான கனவுகளை பல சர்ச்சைகளுடன் வருகிறதுன்னு சொல்லலாம். ஸ்மார்ட் வாட்டர் குழுமத்தின் நிறுவனமான பிலிப்ஸ் கிளாரி இது ஒரு குறித்த ஒரு கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். ஃபிலின் கூற்றுப்படி இந்த தொழில்நுட்பம் பணக்காரர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அளவில்லாத பணம் வைத்திருக்கும் ஆடம்பர ஜோம்பிஸ் மட்டுமே நீண்ட ஆயுளை அனுபவிக்கும் சமமாக உருவாகும். பில்லியனர்கள் தங்கள் ஆயுளை நீட்டிக்க முயற்சிப்பதற்கு பதிலாக உலகின் ஏழை குழந்தைகளை காப்பாற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும்னு அவர் வாதிட்டு வராரு. ஒவ்வொரு ஆண்டும் 5 மில்லியன் குழந்தைகள் பசி மற்றும் மருத்துவ பராமரிப்பு இல்லாதால் இறப்பதை மேற்கோள் காட்டி அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. சரி, மரணமில்லா வாழ்க்கை ஏற்படுத்தும் விளைவுகள் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆயுளை அதிகரிக்கும் மருந்துகள் உலகில் சமத்துவமின்மை அதிகரிக்கக்கூடும்னு சொல்கிறாங்க. இதை குறித்து வந்து கிளரி வந்து எச்சரித்திருக்கிறாங்க. மேலும் அவர் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வந்தர்களின் ஆயுளை அதிகரிக்கும் ஒரு மருந்து உலகை தற்பொழுது நிலையை விட அநீதியாக, அதாவது அநீதி நிறைந்ததாக மாற்றும், சமத்துவமற்றதாக மாற்றும். பணக்காரர்கள் மட்டுமே அதை அணுகுவார்கள். அதே நேரத்தில் ஏழைகள் தங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய போராடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரண்ராஜ் போல்டு ஸ்கை அதில் வந்துட்டு ஒரு ஆர்டிக்கல் கிட்டத்தட்ட நான் படிக்கும்போது அது ஒரு 350 மெம்பர்ஸ்க்கு மேலே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஸோ இது என்னடா இது இம்மார்டல் எலெக்ஸியர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ மரணமில்லாத ஒரு மருந்து வந்து கண்டுபிடிக்கிறது பாசிபிளாக? அப்படி கண்டுபிடிச்சா என்னென்ன இம்பேக்ட் ஆகும், ஃபியூச்சருடைய டெக்னாலஜி வேர்ல்டில் என்னென்ன மாதிரி சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குன்னு யாராவது எக்ஸ்பர்ட்டாக ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நம்ம நிகழ்ச்சி முத முறையாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் உங்கள் பரமகுரு. நன்றி, வணக்கம்.